திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே காத்தாங்கண்ணி கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட அருந்ததிய மக்கள் இருபத்தி ஒன்று நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க தேர்வான நிலையில் அதில் பதினொன்று நபர்கள் நீக்கம் செய்யப்பட்டு சட்டவிரோதமாக ஆளும் கட்சி திமுகவினர்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வருவாய்த்துறை அதிகாரிகள் முயல்வதாக கிராம மக்கள் குற்றச்சாட்டு. அடையாளமாக விளங்கக்கூடிய ஆதார் அட்டை, குடும்ப அட்டை உள்ளிட்ட அரசு ஆவணங்களை ஆட்சியரிடம் வழங்க உள்ளதாக வேதனை.
பணத்தை வாங்கிட்டு இருக்கிற பட்டா பத்திரம் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் மதிப்புள்ள வீடு சொத்து மதிப்பு இருக்குது. அதுபோக ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு மூணு நாலஞ்சுங்கிற ஒவ்வொரு விதமான கொள்கையை வச்சு அவங்க அதாவது அடுத்த இனத்தை கொடு அடுத்த ஆளுங்களுக்கு கொடுக்கக்கூடாது, அவங்க கூட இருக்கிறவங்க மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா ஆளுங்கட்சியும் வந்து பட்டா வந்து
இல்ல, இதுல மொத்தம் நீங்க எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
இது போல் வந்து நாங்கள் ஒரு பாஞ்சு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுருக்குறாங்க. அந்த பாஞ்சு குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அறிவிச்சது மணிகாரமாக கூப்பிட்டு எங்களை தான் வந்து உங்களுக்கு வந்துட்டு அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எல்லாம் அது வந்து பிரச்சனையாக இருக்குது, அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் கிட்டத்தட்ட போன இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் காங்கேயத்தில் பார்த்தீங்கன்னா வீரமலையத்தில் பட்டா கொடுக்குறது எங்களுக்கு தெரியாதுங்க. அதாவது கவுன்சிலர் கூப்பிட்டாங்க, என்கிட்ட என்னன்னா பட்டா வந்திருக்குது வாங்கிக்கலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாருங்க. அங்கே போனால் சரி நம்ம ஊருக்குள்ள தான் சரி ரெடி ஆகிட்டு கொடுக்குறாங்க போயிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் இருந்துச்சு வீரணமலைன்னு அன்றைக்கி எங்களை சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூமிதான வாரியம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஃபஸ்ட்டே நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம். நாங்கள் அது நினச்சி போயிட்டு பட்டா வாங்கிட்டு வந்துட்டோம். தெரியாத பார்த்து கேட்டதுக்கப்புறம் இல்லைப்பா அதை வச்சுக்காங்க, பூமிதான இடத்த வந்தால் பண்ணி தானே அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசி சொன்னார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் அத்தனை பேர்த்துக்குமே காடு தோட்டம் ஒவ்வொருத்தருக்கும் பட்டா பத்திரம் எல்லாம் அவங்க பேரில் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணமானவங்க ஆகாதவங்க எல்லாத்துக்கும் பட்டா போட்டு இன்னைக்கு கொடுக்க போகிறாங்க.
எந்த கட்சியில?
டிஎம்கே
இப்ப அவங்கள வந்து உங்களுக்கு தர வேண்டிய அந்த பதினஞ்சு பட்டாவை தான் மாத்திட்டாங்களா?
பதினஞ்சு பட்டா வந்து டிஎம் ஆதரவாளரும் கட்சி பிரதிநிதியும் கவுன்சிலரும் சுந்தரராஜும் சேர்ந்து பண்ணிக்கிறாங்க அந்த தப்பை.
எதன் அடிப்படையில உங்களை கழிச்சாங்க?
நாங்கள் எந்த கட்சிக்கும் அடி எந்த இதுக்கும் போக மாட்டாங்க நம்ம ஆளுங்க. நான் மட்டும் கட்சியில் இருக்கிறேன். ஆனால் இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா எனக்கு இருந்து எங்கள் எல்லா எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் வந்து சராசரியாக இருப்பாங்க. இப்போ இங்கே வந்தது எங்களுடைய பட்டாவை திருப்பி கொடுத்து எங்களுக்கு எங்கள் ஊர்லேயே அதே நாங்கள் கேட்ட பூமியிலேயே எங்களை பண்ணித்தரேன்னு சொல்லி வந்து போராடுறாங்க.
இதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க வந்து எங்களோட ரேஷன் கார்டு, ஆதார் ஆதார் அட்டையெல்லாம் கொடுத்துட்டு நாங்க அதை ஒரு வாரம் சொல்லிடுறோம்.
இது முடியாத பட்சத்துக்கு இதோட கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் சரி தாலுகா ஆஃபீஸ்க்கும் சரி ஒவ்வொரு தடவையும் ஆர்ஐடியும் தாசில்தார்ட்டையும் எல்லாத்தையும் மனு கொடுத்தோம். யாருமே எங்களுக்கு சரியான பதில் அளிக்கலை. அதனால் பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் டைம் எங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வரலைன்னா Aadhaar card, PAN card, ration card எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணுறோம். எங்களுக்கு எதுவும் அது எந்த செலவையும் வேணாம்னு சொல்லி எழுதி.
உங்க பேரு?
என் பேர் பிரபு.